உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? உன்னை கடவுள் என்பதா, கருணை வடிவம் என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? ஐயா ஞானதானம் தந்த உன்னை தந்தை என்பதா? உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உந்தயவன்றோ? சேரும் செல்வமெல்லாம் உன்னருளன்றோ, பாடும் பாடலெல்லாம் உந்தயவன்றோ? எந்த நேரமும் உன் நினைவன்றோ, எங்கள் குடும்பமே உன்னை மறக்குமோ? ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ, ஒவ்வொரு அரிசியிலும் உன்முகமன்றோ? சுவாமிநாதா சரணம் நாதா, நீ இருக்கிறாய் அது போதுமே ஐயா. சுவாமிநாதா சரணம் நாதா, நீ இருக்கிறாய் அது போதுமே ஐயா. உன்னை தெய்வம் என்பதா, குருநாதன் என்பதா, என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா? என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் அன்னை என்பதா?